கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்விலே பரத்திலிருந்து அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினரி பெயர் மேரி மொஃபட். இவருடைய காலங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று முடிய. இவருடைய நாடு டக்கின்ஃபீல்ட். இவருடைய தரிசன பூமி தென் ஆப்பிரிக்கா. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்ற பழமொழியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆம், இது உண்மையே. பெண் என்பது தாயாகவோ மனைவியாகவோ சகோதரியாகவோ கூட இருக்கலாம். ஆப்பிரிக்காவுக்கு சென்ற மிஷினரிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவர் ராபர்ட் மொஃபட். இவருக்கு ஆண்டவர் தந்த பொக்கிஷம்தான் தரிசனம் நிறைந்த மனைவி மேரி மொஃபட். வேதத்தில் கூறப்பட்டுள்ளது போல் குணசாலியான பெண் இவள். தன் வீட்டு காரியங்கள் மட்டுமல்ல, தன்னை சுற்றி வாழ்ந்த மக்களின் தேவைகளையும் சந்தித்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் வருடம் ராபர்ட் மொஃபட்டுடன் தென்னாப்பிரிக்காவுக்கு ஊழிய பயணம் மேற்கொண்டார். மிகவும் துடிப்பும் வேகமும் வாஞ்சையும் கொண்ட இவர் தன் கணவனுக்கு எல்லா விதங்களிலும் ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையானார். இவர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றவுடன் ஒரு எருமை வண்டியில் சுமார் எண்ணூறு மைல்கள் பிரயாணம் செய்து கேப்டவுன் என்ற இடத்தை அடைந்தார்கள். மேரி அம்மக்களின் மொழியையும் கலாச்சாரத்தையும் நன்கு கற்றறிந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட போரினால் இவர்கள் ஊழியத்தில் சற்று பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் எல்லா தடைகளையும் தாண்டி முன்னேறத் தொடங்கினார். செக்குனா மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் பணியில் இவர் ஈடுபட்டார். தான் சந்தித்த மக்கள் அனைவருக்கும் அன்புடனும் பரிவுடனும் சுவிசேஷத்தை அவர்கள் மொழியில் புரிந்து கொள்ளும் வண்ணம் போதித்தார். ரட்சிப்பின் பாதையில் நடத்தப்பட்ட மக்கள் கிறிஸ்துவின் மந்தையில் இணைந்தனர். தென்னாப்பிரிக்காவில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இவர்கள் செய்த பணியால் அந்நாடு மிகுந்த முன்னேற்றம் அடைந்தது. டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற மிஷினரியையும் அந்நாட்டிற்கு தந்தது. ராபர்ட் மேரி என்பவர்களின் மருமகனே டேவிட் லிவிங்ஸ்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பானவர்களே, மிஷினரி பணிகளை உற்சாகப்படுத்த உங்களை அர்ப்பணிப்பீர்களா? தேவ ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் எல்லா காரியங்களிலும் தேவ சித்தப்படி செய்து கொண்டிருக்க வேண்டும்.
அன்பானவர்களே, இந்த மேரி மொஃபட் தன் கணவனாரோடு இணைந்து ஊழியத்திற்கு கடந்து சென்று கடந்து சென்ற இடத்திலே கணவனோடு இணைந்து அவருக்கும் மேலாக ஊழியத்தை சிறப்பாக நிறைவேற்றிருக்கின்றார். மிக கரிசனையோடும் தரிசனத்தோடும் கூட சிந்தித்து செயலாற்றிருக்கின்றார். தான் கடந்து சென்ற அந்த மக்கள் மத்தியிலே அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை கற்றுக்கொண்டு அவர்களோடு இணைந்து அவர்கள் மொழியிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்த்து அவர்கள் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக வேதாகமத்தை அவர்களுக்கு போதித்திருக்கின்றார். குடும்பத்தையும் பராமரித்திருக்கின்றார், ஊழியத்தையும் நிறைவேற்றிருக்கின்றார், கணவனுடைய ஊழியத்திலையும் உறுதுணையாக இருந்திருக்கின்றார். ஆம், பெண் என்றால் சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் தாயாக, சகோதரியாக, மனைவியாக எல்லா நிலைகளிலும் ஒரு பெண் கூடவே இருக்கிறார். அவர்களுடைய துணை நமக்கு அவசியம். அதை நாம் சற்று கவனித்து அவர்களோடு இணைந்து நாம் பணியாற்றுவோம் என்றால் நாம் மாபெரும் பணிகளை செய்து முடிப்பதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மேரி மொஃபட் போல கணவனுக்கு எல்லா விதத்திலும் உதவியாயிருங்கள். அவர்கள் செய்கின்ற பணிகளிலே, ஊழிய பணிகளிலும் அவர்களுக்கு உறுதுணையாக, உற்ற துணையாக இருந்து சேவை செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம், எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரம், லூக்கா பதிமூன்று பதினான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.